என்னங்க, இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச வெண்டைக்காய் செஞ்சிருக்கேன், நல்லா சாப்பிடுங்க.
தோசைக்கு தொட்டுக்க வெண்டைக்காவா? இந்த காம்பினேஷன் புதுசா இருக்குமா? இது ரொம்ப ரொம்ப புதுசா இருக்கு.
புதுசு புதுசா செய்யறவங்களுக்கு பேர் தான் பொண்டாட்டி. இந்தாங்க சாப்பிடுங்க.
புதுசு புதுசா செய்யறன்ற பேர்ல சாவடிக்கிறா. தோசைக்கு வெண்டைக்காவை தொட்டு சாப்பிட்ற ஒரே ஆம்பளை நானா தான்டா இருப்பேன். இதுக்கு காரணம் என் பொண்டாட்டி.
என்னடா பொண்ணு பார்க்க போனீங்களா, என்னாச்சு?
நாங்க கடல வடை கேட்டோம், அவங்க உளுத்த வடை தான் கொடுத்தாங்க.
திங்க வேண்டியதானே?
உப்பு இல்லையே.
ஏண்டி உன் தம்பி கிட்ட என்ன கேட்டா என்னடி சொல்லிட்டு இருக்கான்?
உண்மைதான்டா, உப்பே இல்ல.
அறிவு கெட்டவள, கல்யாணத்தை பத்தி என்னடி சொன்னாங்க?
காஃபி குடிச்சிட்டு பேசலாம்னு சொன்னோம்.
பேசுனீங்களா?
அவங்க டீ தானே கொடுத்தாங்க.
போங்கடா நீங்கள் உங்க கல்யாணமும். டேய், பொண்ண பாத்தியா இல்லையா?
மிச்சர் கொடுக்கும் போது பார்த்தோம், நமந்து போயிருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
ஸ்வீட்டு சுத்தமா ஆக்கல.
ஆமா.
என்ன ஓமா, பொண்ணு பார்க்க போனீங்களா இல்ல பொறுக்கிதுங்க போனீங்களா?
யாருடா பொறுக்கிதுங்க போனா? என் புருஷன் வருவாரு, நீயே கேளு. வாடா.
ஓனர, பொண்ணு பார்க்க போனீங்களா, என்னடாச்சு? நீயாவது சொல்லு.
ஆப்பிள் கேட்டா ஆரஞ்சு பழம் கொடுக்குறாங்கடா.
குடும்பமாடா இது?
ஏங்க, இந்த பெண்கள்கிட்ட மட்டும் ஒரு விசேஷமான ஒரு குணம் இருக்கு. அது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஓ, நல்லாவே தெரியுமே.
என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
நீங்க சந்தோஷமா இல்லைன்னா யாரையுமே சந்தோஷமா இருக்க விட மாட்டீங்க.
உன் தம்பி என்னடி நினைச்சிட்டு இருக்கான்? ஒரு வேலைக்கு போறதுல ஊர்வம் இழுத்துட்டு சுத்திட்டு இருக்கான். இப்படியே போச்சுன்னா அவன் வாழ்க்கையே வீணா போயிடும். சீக்கிரம் உங்க வீட்டுல பேசி கால் கட்டு போடு, அப்பதான் திருந்துவான்.
சரியா?
ஓனர, அவன் திருந்தினாலும் உன் பொண்டாட்டி திருந்த மாட்டாயா?
ஏண்டா?
அங்க பாரு. எப்படி கால் கட்டு போட்டிருக்கா பாத்தியா? குந்தாணி, கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னா அவன் காலுக்கு காரியம் பண்ணி வச்சிருக்கான். ஆவணி மாசம் வந்துச்சு, எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைடா.
அதுக்கு கடுப்புல இருக்க ஓடி போயிரு.
பண்ணி வைக்க முடியுமா முடியாதா?
முடியாதுடி.
ஏண்டா கழுதைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, வாழை மரத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, எரும மாட்டுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க.
எரும மாட்டுக்கா?
ஒன்னதான்டா சொன்னேன், எங்களுக்கு ஏன்டா கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டீங்க?
ஆமா, இவங்க பெரிய இருவாச்சி பறவை, ஒண்ணு பிரிஞ்சா ஒண்ணு வாழ மாட்டாங்க. போடா டேய்.
ஓவரா பேசாதடா.
ஏண்டா, போன மாசம் அவ பத்து புள்ளைய பெத்தா அதுல ஒத்த புள்ள ஓ முஞ்சோட ஒத்து வரலன்னு பக்கத்துல இருந்த கோழிக்கு தத்து கொடுத்துட்டா. அது தெரியுமா உனக்கு?
என்னடா எங்களை பிரிக்க பாக்குறியா? பிரிக்கணுமா? உன்னை எரிக்கணும்டி. அவன் பேச்ச நம்பாதடா. கட்டையில போறவன கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னா எங்களுக்கு காரியம் பண்ணிட்டு போறியா? இல்ல என்ன பாம்பு கடிச்சிருச்சியா?
தலைக்கு விஷம் ஏறாம பாத்துக்கிட்டு நான் போய் மருந்து எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரியா?
என்னடி இங்க உட்காந்துருக்க?
பயப்படாதயா, என் புத்திசாலித்தனத்தால அந்த கோழி தப்பிச்சிடுச்சு.
என்னடி பண்ண?
தலைக்கு விஷம் ஏறாம பாத்துக்க சொன்னில்ல, அதான் தலைய வெட்டி தனியா வச்சுட்டேன், போய் மருந்து கொடு.
ஓனரே, எங்களை காப்பாத்தியா?
என்னடி
யார் போன்ல?
பக்கத்து வீட்டு ஆன்ட்டி தாங்க.
என்னவா?
மொத தடவையா புடவை கட்டுறாங்களாம், புடவை கட்டவே வர மாட்டேங்குதான். அதான் உதவிக்கு என்னை கூப்பிட்டாங்க, புடவை கட்டி விடுன்னு.
சரி நான் போறேன்.
ஆ
வேலைக்கு நேரமாச்சு, நான் போறேன்னு சொன்னேன்.
ஆ சரி சரி.
உன் பொண்டாட்டியை காணோம்.
அவளை பத்தி உனக்கு தெரியாதா? கோவம் வந்தா உடனே அம்மா வீட்டுக்கு போயிடுவா.
அப்ப நீ என்ன பண்ணுவ?
ஆ, அவளுக்கு கோவம் வர்ற மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
பரவாயில்ல ஓனரே, நீ கொடுத்து வச்சவன். அவன் கொடுத்து வச்சவன் தான். நைட்டு உன் கொழுப்ப குறைச்சு போவாடா.
ஆ, மசாலா கரெக்டா இருக்கு.
என்ன மோந்து பார்த்தே மசாலா கரெக்டாக இருக்குன்னு சொல்ற? ஏமா என்ன மோந்து பார்த்தே மசாலாலாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்றியே, கரெக்டாக இருக்குமா?
என்னங்க என் மூக்கை பத்தி என்ன நினைச்சீங்க? பத்து தெருவுக்கு அண்ணாண்ட என்ன சமைக்கிறாங்கன்னு நான் மோந்து பார்த்தே கண்டுபிடிச்சிருவேன்.
பத்து தெருவுக்கு அந்தாண்ட சமைக்கிறதே கண்டுபிடிச்சிருவியா? இவளுக்கு மோந்து பார்க்குற சூப்பர் பவர் இருக்குமோ?
வாங்கி கொடுத்துட்டு வேலைக்கு போயிட்டான். இப்போ நான் இதை உட்காந்து இது கொடுக்கலாம் பிடுங்கணும். வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோடனே காலையிலேருந்து இதை தான் பிடுங்கிட்டு இருந்தேன்னு கேட்பான். ம், வேலைக்கு போய் அவங்க என்ன பிடுங்குறான்னு தெரில, வீட்டுக்கு வந்ததும் நம்மளை குறை சொல்லுவான்.
உடம்பெல்லாம் ஒரே பேனா இருக்கியா? மருந்து ஏதாவது இருக்கா?
இங்க பாருடி, கோழி உடம்பெல்லாம் பேன் இருக்குதான். இந்த எண்ணெயை தடவி விடு.
யோ, எனக்கு வேற வேலை இல்ல. ஒரு ஒரு பேனா புடிச்சு எவ்வளவு நேரம் எண்ணெயை தடவுறது?
நீ அப்படிலாம் கஷ்டப்பட வேணாண்டி அம்மா. ஒரு குரங்க புடிச்சிட்டு வந்து விடு, அது பேனு பாக்கும், நீ போன பாக்கலாம். என்னடி பாக்குற? என்னைய எனக்கு தடவை சொன்னா பேனுக்கு தடவை பாக்குற. பேஜில போறவன.
பையனுக்கு என்ன பேர் வச்சிருக்க?
இசை குழலன்.
என்னப்பா இப்படி பண்ணிவிட்ட? புள்ளி வச்ச எழுத்துல பேர் முடியக்கூடாதுப்பா, ஏன்னா அது முற்றுப்புள்ளி.
பேர்ல என்னென்ன இருக்கு? செயல் தான் முக்கியம்.
சொன்னா கேளுப்பா, அவன் வாழ்க்கையே பிரகாசமா இருக்காது. உடனே பேரை மாத்து.
இது என்னடா புதுசா இருக்கு?
அண்ணா, நம்ம ஐயா அப்துல் கலாம் பேரு இம்முல தான் முடியுது. அவர் வாழ்க்கை என்ன பிரகாசமா இல்லையா? நம்ம ஸ்டேட் முதல்வர் Stalin, cinema super star Rajinikanth, cricket ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர். இதை எல்லாத்த விட நம்ம தமிழ் மன்னர்கள் பேர் எல்லாமே புள்ளி எழுத்துல தானே முடியும்.
உனக்கெல்லாம் சொன்னா புரியாதுப்பா.
சார் உங்க பேர் என்ன?
ராமச்சந்திரன்.
கட்டையில போறவன.
ஓ, நீ செத்ததுக்கு அப்புறம் எங்க போவ?
வேறங்க, சொர்க்கத்துக்கு தான்.
நான்
கன்ஃபார்ம் நரகம்தான்.
சரி, உனக்கு அங்க என்ன கிடைக்கும்?
அழகான பொண்ணு கிடைக்கும்டி.
எனக்கு அது எப்படியா?
குரங்கு தான்.
உனக்கு அங்கேயும் அழகான பொண்ணு, இங்கேயும் அழகான பொண்ணு, எனக்கு மட்டும் அங்கேயும் குரங்கு இங்கேயும் குரங்கு.
தவளை தான் மாட்டிக்க கூடாதுன்னு முதல்ல வாயில போய் மாட்டிக்கிச்சான்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மண் சட்டியில மீன் குழம்பு வச்சிருக்கா, நல்லா சாப்பிடுங்க.
மண் சட்டியில வச்சாலும் சரி, எந்த சட்டியில வச்சாலும் சரி, மீன் குழம்பு நல்லா வச்சாதான் நல்லா இருக்கும். எங்க அம்மா வைப்பாங்க பாரு.
நீ சாப்பிடவே வேணாம்டா, உங்க அம்மா வைக்க சொல்லி சாப்பிட்டுக்க.
இவ சமையலை குறை சொன்னா மட்டும் இவளுக்கு கோவம் வருது. என்னைக்காச்சும் ரோசப்பட்டு நல்ல சமையல் சமைச்சிருவான்னு பாக்குறேன். இந்த ஜென்மத்துல சமைக்க மாட்டா போல் இருக்கு நல்ல சமையல்.
என்ன புடலங்க புடவை கட்டிட்டு வருது?
யோ, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு எதுக்கே அவன் சட்டையை கொடுத்த?
ஏண்டி என்னாச்சு?
அது நீ தான் நினைச்சி பின்னாடி போய் விளக்கமாத்தாலே அடிச்சுட்டேன்.
நினைச்சு பின்னாடி போய்
குந்தாணி சட்டை போட்டது ஒரு குத்தமாடி. என்ன ஓனர ஏதோ சாதிச்ச மாதிரி வர?
அது ஒண்ணும் இல்லடா, டெய்லி என் பொண்டாட்டி திட்டுவா. இன்னைக்கு திட்ட கூட நேரம் இல்லாம தேடிக்கிட்டு இருக்கா.
என்ன திட்டலான்னு காரணம் தேடுறாளா?
இல்லடா, நேத்து எங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு போட்டோ எடுக்கலான்னு ஸ்டுடியோ போயிருந்தேன். போட்டோ எடுத்து பார்த்தா அவங்க கழுத்து சும்மா இருந்துச்சு. சரி ஒரு வைர நெக்லஸை போட்டு பார்க்கலாமேன்னு எடிட்டிங் பண்ண சொல்லி அந்த போட்டோவை எடுத்துட்டு வந்து எங்க வீட்டுல மாட்டி விட்டேன். அந்த போட்டோவை பார்த்ததுல இருந்து என் பொண்டாட்டிக்கு தூக்கமே இல்லை. அந்த வைர நெக்லஸ் எங்க இருக்குன்னு தேடிட்டு இருக்கா வீடு ஃபுல்லா.
பரவாயில்ல ஓனர, உன் ஆளு வைர நெக்லஸ தேடுறா, நான் என் ஆளையே தேடிக்கிட்டு இருக்கேன். எங்க போனாலும்
சீக்கிரம் தேடுறா, ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிட போதே.
என்னடா சொல்ற? ஐயோ.